இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. எங்களுடைய நிகழ்ச்சியிலே வந்து வழமை போல இன்றைய நாளிலும் தலைப்பு பகுதிக்குள் வந்திருக்கின்றோம். இன்றைய தலைப்பு பகுதியில் என்ன விடயம் பற்றி பேச போகின்றோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, நாளைய நாள் வந்து தமிழுக்கு முதலாவது நாளாக இருக்கின்றது என்று நினைக்கின்றேன். தை மாசம் 1ஆம் தேதி அவ்வாறாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே வந்து நாங்கள் பல விடயங்களை பற்றி இன்றைய நாளில் பேசிக் கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் கரியரும் கலந்துரையாடி கொண்டிருக்கின்ற போது இன்றைய நாளில் என்ன கதைக்கலாம் என்று யோசித்தால் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி கதைக்கலாம்னு சொல்லி நினைச்சோம் இல்லையா ஹரிகரன்?
நிச்சயமாக இன்றைக்கு நாளைய தினம் நாங்கள் பொங்கலை கொண்டாட இருக்கிறோம். நாளை மறுதினம் மாட்டுப் பொங்கல். உழவர்கள் சூரியனுக்கு நன்றி செலுத்தி அதுக்கு பிறகு இந்த உழவுக்காக எங்களுக்கோடு உழைத்திருக்கக்கூடிய அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கும் நன்றி செலுத்தும். அதுக்கு முதல் இன்றைக்கு இருக்கக்கூடிய பண்டிகையாக பொங்கலுக்கு முதல் நாள் என்ன பண்டிகையாக இருக்கிறதுனால் அது போகி பண்டிகையாக இருக்கிறது. இந்த போகி பண்டிகை என்றால் அது எங்களுடைய இலங்கை ஈழத்திலே பெருமளவில் அது பேசு பொருளாக இல்லாமல் விட்டாலும் இந்தியாவிலே இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. திரைப்படங்களில் கூட நாங்கள் பார்த்திருப்போம். இந்த போகி பொங்கல் என்றால் இந்த முதல் நாள் இரவு வீட்டு முற்றங்களில் எல்லாம் போட்டு எரிப்பார்கள் இந்த பழைய பொருட்கள் என்னவென்றால் அதுதான் அந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் காலப்பாடு என்று என்றும் இவ்வளவு காலமும் உங்களிடம் இருக்கக்கூடிய பழையவற்றை கழிதல் என்ற ஒரு கருப்பொருளை அவற்றை போட்டு எரித்து தங்களிடம் இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய கழிவு பண்டங்கள் உடுப்புகள் அத்தனையுமே வந்து எரித்து விடுவார்கள். இது வந்து தனியே இந்த உடைமைகள் பொருட்களைத்தான் கழிதலா என்று பார்த்தால் அந்த தீயிலே வந்து எங்கள் உள்ளங்களிலே இருக்கக்கூடிய தீய குணங்கள் தீய எண்ணங்கள் அவற்றையும் கழிய வேண்டும் என்பதுதான் இது ஒரு முக்கிய விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாங்களும் அவற்றை எங்கள் மண்ணிலே அது ஒரு பண்டிகையாக கொண்டாடப்படாமல் இருந்தாலும் நாங்களும் இன்றைய தினம் நாளை எங்களுடைய தமிழுக்கு முதலாவது தேதி தை மாதத்தினுடைய முதலாவது தேதியாக புதிய ஆண்டுக்குள்ளே நாங்கள் தமிழர்கள் என்ற ரீதியில் கால் எடுத்து வைக்க இருக்கிறோம். எனவே அந்த ஆண்டுக்குள்ளே கால் எடுத்து வைப்பதற்கு முதல் எங்களிடம் இருக்கக்கூடிய தீய குணங்கள் தீய எண்ணங்கள் என்பவற்றையெல்லாம் இந்த போகி தீயிலே போட்டு எரித்துவிட்டு நாங்கள் அடுத்த இடத்திற்கு நகர வேண்டும். எங்களிடம் இருக்கக்கூடிய இந்த அழுக்கான உடைமைகள் அழுக்கான பொருட்களை எரிப்பது போல அழுக்கான உள்ளங்களையும் எரித்து தூய்மைப்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும் என்பதுதான் இந்த பண்டிகையினுடைய கருப்பொருளாக இருக்கிறது.
நிச்சயமாக கரியரன் கூறியது போலே வந்து பல விடயங்களை நாங்கள் மாற்றியமைக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பல விடயங்கள் எங்களுடைய மனத்தில் சில தீய எண்ணங்கள் கூட இருக்கலாம். அவை எல்லாவற்றையும் வந்து நாங்கள் களைந்து அவை எல்லாவற்றையும் நீங்கி நாளைய நாளில இருந்து வந்து எல்லோருமே சந்தோஷமான நாளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதுக்குள் பல தீர்மானங்களை எடுத்துக்கொண்டிருப்பீர்கள். அந்த வகையில நாங்கள் பார்க்கின்ற போது இந்த பொருட்களை எரிப்பது மாத்திரமல்லாமல் எங்களுடைய மனங்களில் இருக்கின்ற தீய எண்ணங்களையும் நாங்கள் எரிக்க வேண்டும். நாங்கள் பலர் பல விடயங்களில் வந்து தாழ்மையானவர்களாக இருக்கின்றோம். அதாவது வந்து பல விடயங்களில் நாங்கள் எங்களை நாங்களே பெருமைப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். சில சமயங்களில் நாங்கள் செய்கின்ற விடயம் சரியானதா தவறானதா என்று ஆராய்ந்து பார்க்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். இத்தகைய விடயங்களில் எல்லாம் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஒவ்வொரு விடயங்களாக நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது சாதாரணமாக நாங்கள் நடந்து கொள்ளுகின்ற விடயங்கள் நாங்கள் மற்ற உதாரணமாக வந்து நாங்கள் ஒரு இடத்திற்கு செல்லுகின்றோம், ஒருவர் எங்களுக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால் நாங்கள் நன்றி சொல்வது எங்களுடைய ஒரு இயல்பாக இருக்கும். ஆனால் பலரிடத்தில் வந்து இந்த நன்றி சொல்லுகின்ற பண்பு, நன்றி உணர்வு இருப்பதில்லை. இவையெல்லாம் சாதாரணமான ஒரு விடயம். வாழ்க்கை பாதையிலே நாங்கள் கற்றுக்கொள்ளுகின்ற விடயம். பாடசாலை காலங்களிலே ஆரம்பத்திலே வந்து நாங்கள் சிறு வயதில் பாடசாலைக்கு செல்லுகின்ற போது ஆசிரியர்கள் வந்து இவற்றையெல்லாம் சொல்லித் தருவார்கள். எங்களுக்கு வந்து ஒருவர் ஏதாவது தந்தால் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும், அல்லது வந்து ஏதாவது நாங்கள் தவறிழைத்து விட்டால் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதெல்லாம் சாதாரணமான அடிப்படை மனித இயல்புகளாக இருக்கின்றது. ஆனால் இன்று நாங்கள் எத்தனை பேர் நன்றி சொல்லுகின்றோம், எத்தனை பேர் மற்றவர்களை வந்து வாழ்த்துகின்றோம், எத்தனை பேர் வந்து மற்றவர்களுடைய வார்த்தைக்கு மரியாதை செலுத்துகின்றோம் என்பதிலெல்லாம் மிக மிக நாங்கள் கவனமுடையவர்களாக இருக்க வேண்டும். எல்லோருமே வந்து சாதாரணமாக நாங்கள் வேலைக்கு செல்லுகின்றோம், உழைக்கின்றோம், எங்களுக்கு பிறருடைய உதவி தேவையில்லை என்று சொல்லி பெருமிதமாக செயற்படுகின்ற நிலை கூட இருக்கின்றன. அவையெல்லாம் மனித இயல்புக்குள் வந்து ஒரு சரியாகாத ஒரு இயல்பு என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். மனிதர்களை நாங்கள் மனிதர்களாக நேசிக்க பழக வேண்டும். ஒவ்வொருவரையும் மதித்து நடக்க வேண்டும். ஒரு பொருள் இருந்தால்தான் அல்லது பணம் இருந்தால்தான் மனிதர்களை மதிக்க வேண்டும் என்று இல்லாமல் மனிதர்கள் எல்லோருமே சமனானவர்கள். நாங்கள் எல்லோருமே இந்த உலகில் வந்து பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் தான் வாழப் போகின்றோம். அந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் எத்தனை நன்மைகரமான செயல்களை செய்கின்றோம் என்றுதான் நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பல விடயங்களில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இந்த நன்றி சொல்லுகின்ற பண்பு, அது மாத்திரமில்லாமல் பிறர் ஒரு நல்ல விடயங்களை செய்தால் வந்து பாராட்டுகள், அத்தகைய பண்புகளை நாங்கள் வளர்த்துக் கொள்ளுகின்ற போதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையும் வந்து சந்தோஷமாக மாறும். சிலர் நினைத்திருக்கலாம், நான் இவ்வளவு நாளும் வந்து பிறருக்கு உதவி செய்வதில்லை, அல்லது பிறரை பற்றி நான் புறம் பேசிக் கொண்டிருக்கின்றேன், அவற்றை நான் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியெல்லாம் பல முடிவுகளை எடுத்திருக்கலாம். உண்மையிலேயே அவரெல்லாம் நல்ல முடிவுகள் என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொள்ள முடியும். என்று சொன்னால் புறம் பேசுதல் என்பது வந்து எவருக்குமே வந்து அது தேவையற்ற ஒரு விடயம் என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொள்ள முடியும். ஒருவர் முன்னால் நாங்கள் நல்ல விடயத்தையோ அவருடைய குறைகளையோ சொல்லுகின்ற போது அந்த குறைகளை அவர் திருத்திக் கொள்ள முடியும். மாறாக வந்து அவர் இல்லாத சந்தர்ப்பத்தில் அவரை பற்றி புறம் பேசுதல் எல்லாம் வந்து எங்களுடைய வாழ்க்கையில் வந்து தகாத ஒரு செயல் என்றுதான் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். இவ்வாறாக பல விடயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் பல மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். ஒவ்வொரு நாட்களும் வந்து சிறப்பான ஒரு நாளாக அமைய வேண்டும். பல மாற்றங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நிகழ வேண்டும், இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக இது இப்படி இருக்கும் பொழுது இந்த போகி பண்டிகையிலே நாங்கள் பழையனவற்றை கழிந்தாலும் புதியனவற்றையும் நாங்கள் சேகரிக்க வேண்டும். என்னவென்றால் ஒரு பழைய பொருள் ஒன்றை நாங்கள் இல்லாமல் ஆக்குகிறோம் என்றால் புதிய ஒன்றை வாங்கப் போகிறோம் என்றால் அர்த்தம். எனவே இன்றைய தினங்களிலே எங்களிடம் இருக்கக்கூடிய தீய குணங்களை நாங்கள் அழித்துக் கொண்டாலும் புதிய நல்ல குணங்களை வளர்க்க வேண்டிய நாளாகவும் இன்றைய நாளை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்னொரு பக்க விடயமாக இருக்கிறது. பழையவற்றை கழிந்து கொண்டிருக்கிற அதே வேளையிலே புதியனவற்றை சேர்க்க நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டியவர்களாகவும் இருக்கிறோம். எனவே இன்றைய இந்த பண்டிகையிலே நாங்கள் எங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து தீய குணங்கள் அத்தனையும் களைந்துவிட்டு இந்த புதிய வருடத்திலே புதிய ஆண்டிலே காலடி எடுத்து வைக்கப் போகிற நாங்கள் புதிய விடயங்களை திட்டமிட்டுக் கொள்வோம். இந்த வருடத்திலே எதை எதை நாங்கள் சாதிக்க காத்திருக்கிறோம், எந்தெந்த உயரங்களை அடைய வேண்டும், எந்தெந்த இலக்குகளுக்கு சென்றடைய வேண்டும், எவற்றை நாங்கள் உழைக்க வேண்டும், எப்படியான குணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும், எப்படியான மனிதர்களை சேகரிக்க வேண்டும், இந்த சமுதாயத்தில் எங்களுடைய பெயர் எப்படியாக இருக்க வேண்டும் என்ற போன்ற பல விடயங்களை நாங்கள் திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். படிக்கிற மாணவர்களாக இருந்தால் அவர்களுடைய பரீட்சை தொடர்பான விடயங்கள், வேலைக்கு செல்பவர்கள் தங்களுடைய வேலை தொடர்பான விடயங்கள், உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாக இன்றைய தினத்திலேயே சிந்திக்க தொடங்கி அவற்றை அமுல்படுத்த வேண்டியதும் இந்த பண்டிகையினுடைய தார்மீக குறிக்கோளாக இருக்கிறது. இதை தாண்டி நாளைய தினம் பொங்கல் விழா, அது நாங்கள் ஏற்கனவே கூறியது போல விவசாயிகள் சூரியனுக்கு நன்றி சொல்வதாகும். ஏனையவர்கள் நாங்கள் சூரியனோடு சேர்த்து எங்களுக்கு சேறுகளிலே தங்கள் கால்களை மிதித்து எங்களுக்கு சோறை போடக்கூடிய விவசாயிகளுக்கு நாங்கள் நன்றி சொல்லக்கூடிய ஒரு விழாவாகவும் இருக்கிறது. என்றால் இலங்கையிலே அரிசி தட்டுப்பாடு இப்பொழுது வந்த பொழுது நாங்கள் இந்த விவசாயிகளுடைய உன்னதத்தை, அவர்களுடைய தேவையை மிக நன்கு அறிந்தவர்களாக இருக்கிறோம். அதே நேரம் இந்த பிரச்சனை காலத்தில் தான் விவசாயிகள் படக்கூடிய பிரச்சனைகள், அவர்களுக்கு வாழ்நாள் ஏற்படக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏழ்மையான விடயங்கள் எல்லாம் பலருக்கும் தெரியக்கூடிய விடயமாக இருந்தது. இன்றைக்கு அது ஒரு தீர்வாக மாற ஆரம்பித்திருக்கு. எனவே பிறக்கக்கூடிய இந்த புதிய மாதம், இந்த தை மாதத்திலிருந்து எங்களுடைய மண்ணில் இருக்கக்கூடிய விவசாயிகள், உலகத்தில் இருக்கக்கூடிய சோறு போடக்கூடிய அத்தனை விவசாயிகளுக்கும் நல்ல காலம் பிறக்க வேண்டும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். பொங்கலுக்கு அடுத்த நாள் இந்த மாட்டுப் பொங்கலாக இருக்க போகிறது. உழவுக்கு எங்களுக்கு உதவி இருக்கக்கூடிய அந்த வாயில்லாத அந்த ஜீவன்களுக்கு நன்றி செலுத்துவதாக அந்த பொங்கல் இருக்கிறது. இதை தாண்டி இன்னொரு பொங்கல் தமிழர்களுடைய வாழ்க்கையிலே அந்த பொங்கல் பண்டிகை நாட்களிலே முக்கியமான பொங்கலாக இருக்கிறது தை மாதத்தில். அதுதான் காணும் பொங்கல் என்று கூறுவார்கள். இந்த காணும் பொங்கல் என்பது என்னவென்றால், இந்த உறவினர்கள் வீடுகளுக்கெல்லாம் அந்த பொங்கலை முடித்து விட்டு உறவினர் வீடுகளுக்கெல்லாம் சென்று வருவது, எங்களுடைய உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களோடு அன்பு பகிர்வது, அவர்களோடு உறவுகளை ஏற்படுத்துவது, நண்பர்களின் வீடுகளுக்கு செல்வது, பகிர்ந்து உண்ணல், பரிசு பொருட்களை கொடுத்து பரிமாற்றிக் கொள்வது, புதிய உறவுகளை உருவாக்குவது அந்த காணும் பொங்கல் என்ற நாளிலே பலர், அது இந்தியாவிலே இன்னும் வழக்கத்திலே இருக்கிற தமிழ்நாட்டிலே பல இடங்களிலே அது கும்பகோணங்களிலெல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அவர்கள் அந்த உறவினர்கள் வீடுகளுக்கு சென்று அங்கே பொங்குவார்கள். அங்கே பொங்கி இரண்டு குடும்பங்களும் சேர்ந்து பரிமாறிக்கொள்வார்கள். அல்லது கூட்டு குடும்பமாக இருந்தால் பல குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒருவருடைய வீட்டிலே பொங்கி மீண்டும் தங்களுக்குள்ளே உணவை பரிமாறி தங்களுக்குள்ளே அன்பை வளர்த்துக் கொள்வார்கள். பலர் நண்பர்கள் ஒன்றாக சேர்ந்து பொங்குவார்கள். அதே நேரம் அந்த பொங்கலை அந்த ஊர் மக்கள் சேர்ந்து பொங்குவார்கள். அல்லது வெளிநாடுகளில் வெளியூரிலிருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் அந்த பொங்கலை முடித்துக் கொண்டு ஒரு ஊரிலே வந்திருந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆலயத்திலேயோ அல்லது வீட்டிலே பொங்கி பொது இடங்களிலே பொங்கி ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்து தங்களுடைய அன்பை பரிமாற்றிக் கொள்வார்கள். இது வந்து புதிய உறவுகளை வளர்ப்பதற்கும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கும் அன்பை பரிமாற்றிக் கொள்வதற்கும் முறிந்து போயிருந்த அந்த உறவுகளை மீண்டும் இணைப்பதற்கான பாலமாகவும் இந்த பொங்கலை பார்க்கிறார்கள். இது நீண்ட நெடுகாலமாக தமிழர்களுடைய வாழ்விலே இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அது தெரியாமல் அருகி போயிருக்கிறது. எனவே மீண்டும் அப்படியான ஒரு பொங்கல் முறைமைகளை நாங்கள் எங்கள் மண்ணிலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்க்கக்கூடிய ஒரு விழாவாகவும் இருக்க போகிறது. எனவே நாங்கள் இந்த பொங்கல் தினங்கள், இந்த பொங்கல் சிறப்பு நாட்களிலே எங்களுடைய வாழ்வியலுக்கு தேவையான அத்தனை விடயங்களையும் கற்று அது எங்களோடு இல்லாமல் அடுத்தவர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது தார்மீக கடமையாக இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன், நீங்கள் சொல்லியது போல வந்து இந்த பொங்கல் தினம் அது மாத்திரமல்லாமல் இந்த பண்டிகைகளின் போதுதான் நாங்கள் பல உறவுகளை காணக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. நாங்கள் பார்க்கின்ற போது வந்து ஒவ்வொருவரும் வந்து எங்களுடைய உறவினர்கள் வீடுகளுக்கு செல்வதாக இருக்கட்டும், அல்லது அவர்களுடன் நேரம் ஒதுக்குவதாக இருக்கட்டும், அவர்களுக்கான தேவைகளை பார்ப்பதாக இருக்கட்டும், இவையெல்லாம் மிக மிக குறைவான ஒரு விடயமாகத்தான் இன்றைய காலத்தில் இருந்து வருகின்றது. ஆனால் பண்டிகை காலங்களில் மாத்திரம்தான் நாங்கள் அவர்களை சந்திக்கின்றோம். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது வாழ்த்து தெரிவிப்பது கூட நேராக வாழ்த்து தெரிவிக்க மாட்டார்கள். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டோமானால் அதில் ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி வைத்திருப்பார்கள். அதிலேயே வந்து அந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். குடும்பத்துக்குள்ளேயே வந்து அவர்கள் வாழ்த்துக்களை நேரடியாக பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அவ்வாறு இருக்காமல் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எங்களால் முடிந்த வரைக்கும் நேரடியாக மற்றவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க பழக வேண்டும். அல்லது வந்து அவர்களுக்கு நாங்கள் உணவுகளை கொடுக்கின்ற போதாவது நேரடியாக சென்று உணவுகளை கொடுக்க வேண்டும். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்வார்கள், தாங்கள் வீட்டில் தைப்பொங்கல் தினத்தன்று பொங்கிவிட்டு பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கொடுத்து விட்டு தாங்கள் பகிர்ந்துண்டு விட்டோம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருப்பார்கள். எத்தனையோ பேர் அந்த பொங்கலை பொங்கி உண்ண முடியாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு அந்த உணவுகளை கொடுப்பதன் மூலம் வந்து எல்லோருமே அந்த உணவை சாப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே வந்து நாங்கள் நிதானமானவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் கடமைக்கு ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று சொல்லி சிந்திக்காமல் நாங்கள் சந்தோஷமாக அந்த பண்டிகையை கொண்டாடுகின்ற போது அது எப்பொழுதுமே எங்களுடைய மனதில் நிலை நிற்கக்கூடியதாக இருக்கும். பல விடயங்கள் அன்றைய நாளில் நாங்கள் பார்க்கின்ற போது உறவுகள் மத்தியில் பகிர்ந்துண்ணுதல், எல்லோருமே அமர்ந்து அந்த நாள் அதிகளவானோருக்கு வந்து ஒரு ஒரு விடுமுறை நாளாகத்தான் இருக்கும் நிச்சயமாக. அப்பொழுது எல்லோரும் இணைந்து சாப்பிடக்கூடியதாக இருக்கும், தங்களுடைய பல விடயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வருடத்தில் ஒரு முறையோ அல்லது வருடத்தில் இருமுறையோ தான் இவர்கள் எல்லாம் இருந்து பேசக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. இன்று காண்பவர்களை சில சமயங்களில் நாங்கள் நாளை காண முடியாமல் ஒரு நிலை இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால் வந்து அவர்களை பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆகவே கிடைக்கின்ற நேரங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த பண்டிகை நாட்களிலே மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து உண்ண வேண்டும். அது மாத்திரமில்லாமல் அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டு நாங்கள் ஏதாவது எங்களால் முடிந்த வரைக்கும் ஏதாவது ஒரு வழிமுறைகளை சொல்லலாம். அது மாத்திரமில்லாமல் பல்வேறு விடயங்கள் நாங்கள் அன்னதானங்களை செய்யலாம். இந்த தானங்களை கொடுப்பதெல்லாம் எங்கள் எல்லோருக்குமே சிறந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. தானங்கள் வழங்கலாம். பல விடயங்களை நாங்கள் சிறுவர்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். இன்றைய கால சிறுவர்களுக்கு வந்து எவ்வாறு பண்டிகையை கொண்டாடுவது, அல்லது இந்த தைப்பொங்கல் என்று சொன்னால் என்ன, அல்லது வந்து இந்த ஒவ்வொரு பண்டிகைகள் என்று சொன்னால் என்ன என்பது விளக்கம் கூட தெரியாமல் இருக்கிறது. அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்கலாம் ஆரம்பத்திலிருந்து ஏன் இந்த தைப்பொங்கல் கொண்டாடப்படுகின்றது, அந்த நாட்களில் என்னென்ன நல்ல விடயங்களை செய்யலாம், என்னென்ன விடயங்களை செய்யக்கூடாது போன்ற பல விடயங்களை கற்றுக் கொடுக்கலாம். நாங்கள் அவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கின்ற போது நிச்சயமாக அவர்களுடைய சமுதாயமும் எங்களை பின்பற்றி வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவே ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் மிக கவனமானவர்களாக இருக்க வேண்டும். பொங்கல் தினத்தை நாங்கள் சந்தோஷமாக அனுஷ்டிக்க வேண்டுமாக இருந்தால், அதாவது சந்தோஷமாக கொண்டாட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய மனத்தில் இருக்கின்ற தேவையற்ற விடயங்களை எல்லாவற்றையும் அகற்றி ஒரு நல்ல மனத்தோடு நாங்கள் இருக்கின்ற போது நிச்சயமாக அந்த நாளும் சந்தோஷமான நாளாக இருக்கும் இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக இது இப்படியாக இந்த விடயங்கள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பொங்கல் தினத்தை பொங்கல் தினமாகவே கொண்டாட வேண்டிய கடமை எங்கள் எல்லாருக்குமே இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு பலரும் வந்து நவீனமயப்படுத்தப்பட்ட பொங்கல்களுக்குள்ளே ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து பலர் வந்து வெளிநாடுகளில் வாழ்வது போல இன்றைக்கு கேஸ் அடுப்பிலே பொங்க ஆரம்பித்து விட்டார்கள். வீட்டு முற்றத்திலே பொங்கல் பானை வைத்து பொங்குவதை தாண்டி கேஸ் அடுப்பிலே இன்றைக்கு ரப்பர் மாவிலைகள் வந்து விட்டது, ரப்பர் தோரணங்கள் வந்து விட்டது, ரப்பர் பூக்கள் வந்து விட்டது, ரப்பர் மாலைகள் வந்து விட்டது. எல்லாமே நவீனமயப்படுத்த வடிவங்களிலே கொண்டாடப்படும் பொழுது அதனால் எந்த நன்மையுமே இல்லை. அவர்கள் பொங்கல் பானை பொங்கும் பொழுது சுற்றி வர கோலம் போட்டார்கள், தானியங்கள் மாக்களை கொண்டு போட்டார்கள். அது வாயில்லாத ஜீவன்கள், நிலத்தில் இருக்கக்கூடிய எறும்பு போன்ற சிறிய உயிரினங்களுக்கு கூட பொங்கல் தினத்திலே அன்று நாங்கள் உணவளிக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய கொள்கையை கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு எல்லாமே வந்து நவீனமயப்படுத்தப்பட்டது. இன்றைக்கு டிசைன் பண்ணப்பட்ட கோலங்கள் இருக்கிறது. அவற்றை வாங்கி நிலத்திலே வைத்து விட்டால் அது கோலமாக தெரியும். அவற்றால் எந்த பிரயோசனமுமே இல்லை. போட்டோக்களுக்கு அழகுக்காக வேண்டுமென்றால் அது வடிவாக இருக்கலாம். நீங்கள் செல்பிகள் எடுத்து டிக்டாக்களை போட்டு உங்களை நீங்கள் சந்தோஷப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அது எதற்காக கோலம் என்ற ஒரு பண்பாடு கொண்டு வரப்பட்டதோ அதனுடைய தார்மீக எண்ணமே அங்கே சிதறி போவதாக இருக்கிறது. எனவே நாங்கள் எப்படி பொங்கலை கொண்டாட வேண்டுமோ அப்படி அவற்றை கொண்டாடி தீர்ப்போம் என்பதைத்தான் நாங்கள் கூற வருகிறோம். நாங்கள் எங்களுக்கு கூறியது போல தானியங்கள் அல்லது மாக்களிலே கோலங்களை போடுவோம். அது வாயில்லா ஜீவன்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடியதாக, அவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டு வாசல்களிலே இந்த பொங்கல் தினங்களிலே மாவிலைகள், அரை வாசல்களிலே மாவிலைகள் கட்டுவார்கள். அது இன்றைக்கு ரப்பர் மாவிலைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் மாவிலைகளை எதற்கு கட்டுகிறோம் என்றால் வெளியிலே இருந்து வரக்கூடிய இந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து இந்த மாவிலைகள் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றி உள்ளே அனுப்பக்கூடிய திறமை மாவிலைகளுக்கு இருக்கிறது. அதை விஞ்ஞானமும் நிரூபித்து காட்டியிருக்கிறது. அதனால் தான் நம்ம அவர்கள் வீட்டு வாயிலே மாவிலையை கட்டி கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு ரப்பர் மாவிலைகள் வடிவுக்காக கட்டும் பொழுது எந்த நன்மைகளுமே கிடைக்கப் போவதில்லை. ரப்பர் தோரணங்கள் வந்துவிட்டது, ரப்பர் பூக்கள் வந்துவிட்டது. இதனால் என்ன நன்மை என்றால் போட்டோக்களுக்கு மாத்திரம்தான் வடிவாக இருக்க போகிறது. நாங்கள் ஒன்றும் வெளிநாடுகளில் வாழவில்லை, இவையெல்லாம் கிடைக்காமல் இருப்பது. இன்றைக்கு வெளிநாடுகளிலேயே இதெல்லாம் கிடைக்க தொடங்கிவிட்டது. அவர்கள் எங்களுடைய இயற்கை முறைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டு வாழ்க்கை முறைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் மனவேதனையான விடயமாக இருக்கிறது. எனவே நாங்கள் பொங்கலை பொங்கலாக கொண்டாடுவோம். அவற்றால் பல ஜீவன்கள் நன்மையடையக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு ரப்பர் கரும்புகளை வாங்கி நாங்கள் நட்டு போட்டு எடுக்கிறோம் என்றால் உண்மையாக கரும்பு தோட்டம் செய்து இந்த பொங்கல் தினங்களிலே கரும்புகளை விற்க காத்திருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு நாங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக இருக்கும். இன்றைக்கு ஒரு சில்வர் பாத்திரத்திலே நாங்கள் பொங்குகிறோம் என்றால் பொங்கல் காலங்களிலே தங்கள் மட்பாண்டங்கள், தங்களுடைய மட்பானைகளை விற்பதற்காக செய்யக்கூடிய அந்த குயவர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக இருக்கும். எனவே இந்த காலங்களில் இது பொங்கல் எங்களுக்கு ஒரு பண்டிகையாக இருந்தாலும் பலருக்கு இது உழைப்பாக இருக்கிறது. எனவே அவர்களுக்கு நாங்கள் வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கு போத்தல்கள் அடைக்கப்பட்ட பால்களை வாங்கி நாங்கள் பொங்குகிறோம் என்றால் மாடுகளை வளர்த்து பால் பொருள் விற்பனையில் ஈடுபடக்கூடியவர்கள் நாங்கள் செய்யக்கூடிய துரோகமாக இருக்கும். எனவே யாரையுமே நிந்திக்காமல், யாருக்குமே துரோகம் செய்யாமல், அவர்களுடைய உழைப்பிலே நாங்கள் சுரண்டி போடாமல் அவர்களுக்கான எங்களுடைய இயற்கையான பொங்கலை கொண்டாடுவதன் மூலம் பலருக்கு நாங்கள் வாழ்வளிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பொங்கல் பொங்கும் பொழுது பலரிடமிருந்து பொருட்களை பெறுகிறோம், பலரிடமிருந்து பொருட்களை வாங்குகிறோம். அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பணம் அவர்களுடைய பொங்கலையும் சிறப்பிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே நாங்கள் அவற்றை சரியாக செய்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் நடப்பதும் அதுவாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு பொங்கலுக்கும் விவசாயிகள் போராட்டம் நடத்துகிறார்கள் என்றால் தங்களுடைய கரும்பு விற்பனையாகவில்லை என்றால் எல்லாருமே ரப்பர் கரும்புகளுக்கு மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இங்கே வருந்தத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே நாங்கள் செய்பவற்றை சரியாக செய்ய வேண்டும் என்பதையும் தான் நாங்கள் இன்றைய தினத்திலே கூறிக்கொள்வோம். அதே நேரம் இந்த பட்டாசுகளிலுமே கவனமாக இருக்க வேண்டும். என்றால் பண்டிகை காலங்களில் பட்டாசு கொளுத்தினாலே மறுநாள் வைத்தியசாலை தொடர்பான செய்திகள் பல வந்து கொண்டிருக்கிறது. சிறுவர்கள் இந்த பட்டாசு கொளுத்தும் விடயங்களில் கவனமாக இருங்கள். என்றால் பொங்கல் என்றாலே பட்டாசுகளுக்கு அதிகமாக இருக்கும். பொங்கி சரியும் போது பட்டாசுகளை கொளுத்துவோம். கொளுத்த வேண்டாம் என்று நாங்கள் சொல்லவில்லை. மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு சூழலையும் நாங்கள் காயப்படுத்தாமல் இந்த வெடிபொருட்களை வெடிக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு பல இடங்களிலே வெடி கொளுத்தி போட்டு பத்தைகள் வீடுகள் எல்லாம் பற்றி எறிந்த கதைகள் எல்லாம் இருக்கிறது. எனவே அவற்றை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறோம். சிறுவர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதை தாண்டி வெடிகளை ஒரு அளவோடு நிறுத்தி கொள்ளுங்கள். இந்த நாயல் இந்த காலத்துல வெடி மாலையில போட்டு கட்டி விடுறது, நாயல் படுத்திருக்கிற இடத்துல வெடியில போடலாம், அதுகள் மிரண்டோடக்கூடிய விடயங்களா இருக்கு. எனவே இந்த பொங்கல் தினங்களிலே ஏற்படக்கூடிய இந்த பண்டிகை காலங்களில் ஏற்படக்கூடிய விபத்துகளுக்கு பெரிய காரணம் இந்த விலங்குகள், வாகனங்களுடைய சில்லுகள் வீதிகளுக்குள் ஓடி வருது. நீங்க வெடியை போடைக்க ரோட்டுக்கு அருகில படுத்திருந்தனா என்ன செய்ய மாட்டா, ஓடி ரோட்டுக்கு வரும். அது ரோட்டுக்கு வரைக்கும் ஆட்டின் சில்லுக்கு வந்து நாய் என்ன செய்யும், விபத்துக்களை ஏற்படுத்தி நாயும் விபத்தாகி ரோட்டுல போகிற மனிதர்களையும் விபத்தாகும். அப்ப நீங்கள் செய்யக்கூடிய விடயங்கள் ஒரு வட்ட இயக்கத்தில் எல்லாருக்குமே பாதிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. வயது போனவர்களுக்கு அது ஒரு பாதிப்பாக இருக்கும், சிறுவர்களுக்கு பாதிப்பாக இருக்கும், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு எல்லாம் பாதிப்பாக இருக்கும். எனவே அளவோடு அவற்றை கொண்டாடி தீர்ப்போம், அளவுக்கு அதிகமாக செல்ல வேண்டாம். ஏனென்றால் இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு செயற்பாட்டுக்குள் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கும் பொழுது இவ்வாறான விடயங்களையும் கவனத்தில் எடுக்க வேண்டியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் பட்டாசுகளையும் கொளுத்துவோம் என்றால் பட்டாசு தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நாங்கள் துரோகம் செய்துவிடக்கூடியது, அளவோடு எல்லாவற்றையுமே கொண்டாடி தீர்ப்போம் என்பதையும் தான் நாங்கள் இந்த இடத்திலே கூற விரும்புகிறோம்.
நிச்சயமா கரீரன் கூறியது போல வந்து சில விடயங்களை நாங்கள் அவதானித்து பார்க்கின்ற போது நாங்கள் வீதியால் சென்று கொண்டிருப்போம். சிலர் என்ன செய்வார்கள், வேணுமென்றே செய்வது போல வந்து ஒருவர் வீதியால் சென்று கொண்டிருந்தால் உடனே வந்து அந்த பட்டாசுகளை கொளுத்தி போடுவது. ஏனென்று சொன்னால் அவர்கள் வந்து ஒரு பயம் அடைகின்ற போது அதனை பார்த்து இவர்கள் சிரிப்பது. இவ்வாறான வன்முறையான செயல்கள் எல்லாம் ஈடுபடாதீர்கள். ஏனென்று சொன்னால் இது உங்களுடைய வாழ்க்கையும் பாதிக்கக்கூடியதா இருக்கும். சில சமயங்களில் நாங்கள் எங்களுடைய ஒரு சந்தோஷத்துக்காக ஆரம்பிக்கின்ற ஒரு விடயம் சில சமயங்களில் எங்களையே பாதிப்புக்குள்ளாக்கிவிடும். நாங்கள் அநேகமாக பத்திரிகைகளில் படிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பண்டிகை காலங்களில் சிறுவர்கள் அதிகமாக இந்த பட்டாசு கொளுத்துவதனால் வந்து பாதிப்புக்குள்ளாகிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த பண்டிகை காலங்களில் பார்க்கின்ற போது சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இந்த பாடல்களை அதிக சத்தமாக வைத்து கேட்பார்கள். நான் இன்றைய நாள் பண்டிகை நாளாக இருக்கின்றது, நான் பாடல் கேட்கின்றேன், எத்தனை மணி வரைக்கும் நான் பாடல் கேட்பேன் என்றது போல வந்து என்ன செய்வார்கள், மிகவும் அதிகமான சத்தங்களிலே வந்து பாடல்களை ஒலிக்க விட்டு கேட்டுக்கொண்டிருப்பார்கள். சில சமயங்களில் அது அவர்களுக்கு உகந்ததாக இருக்கலாம். அவர்களுக்கு அந்த பாடல்களை கேட்கின்ற போது அது நன்றாக அந்த நேரம் போய் கொண்டிருக்கலாம். ஆனால் அதனால் வந்து பலர் பாதிக்கப்படுகிறார்கள். சில சமயங்களில் அருகில் இருப்பவர்களுக்கு கூட அவையெல்லாம் இடையூறாக இருக்கும். மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் நாங்கள் ஒவ்வொரு விடயங்களையும் செய்ய பழக வேண்டும். அது எந்த விடயமாக இருந்தாலும் வந்து இந்த பண்டிகை காலங்களிலே எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். சில சமயங்களில் நாங்கள் ஆடம்பரமாக எங்களை எல்லோருமே பார்க்க வேண்டும் என்பதற்காக பல விடயங்களில் ஈடுபடலாம். பொங்கலை வந்து மிகவும் மிகவும் அதிகமாக நாங்கள் கொண்டாட வேண்டும் என்பதற்காக அதிகமான பலகாரங்கள், அது மாத்திரமல்லாமல் பல விடயங்களை எல்லாம் செய்யலாம். அது தவறில்லை. மாறாக அதன் மூலமாக மற்றவர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றது நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொருவரும் வந்து இந்த பாடல்களை ஒலிக்க விடும் போது அல்லது வந்து இந்த பட்டாசுகளை கொளுத்துகின்ற போது மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் பல விடயங்களில் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். முதலில் நாங்கள் எங்களுடைய வெளி விடயங்களை பார்க்கிலும் எங்களுடைய மனதில் தூய்மை உடையவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாளிலும் வந்து நாங்கள் தேவையற்ற விடயங்களை வந்து தவிர்த்து கொண்டு நல்ல விடயங்களை உள்வாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த நல்ல நாளிலும் கூட ஒவ்வொருவரும் வந்து நல்ல நல்ல விடயங்களை உள்வாங்கிக் கொண்டு அந்த வருடம் பூராகவுமே வந்து மிகவும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டும். என்று சொன்னால் எங்களுடைய வெளித்தோற்றம் வேண்டுமானால் எவ்வாறாயினும் இருந்துவிட்டு போகலாம். ஆனால் எங்களுடைய மனம் தூய்மையாக இருக்கின்ற போதுதான் எங்களுடைய செயல்கள், எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், எங்களுடைய எங்களுடைய வெளிப்பாடுகள் ஒவ்வொன்றும் நல்லனவாக இருக்கும். மனதை தூய்மைப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையற்ற விடயங்களில் எங்களை விலக்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் மற்றவர்களை குறித்து தேவையற்ற விமர்சனங்களை முன்வைப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். விமர்சனங்கள் வருகின்ற போது அவற்றை சரியானவற்றை மட்டும் எடுத்துக்கொள்ள பழக வேண்டும். இவ்வாறாக பல விடயங்களில் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வருகின்ற போது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். பல விடயங்களை வந்து கரிகரனும் கூறியிருந்தார் என்று சொன்னால், இந்த பொங்கலை நாங்கள் பொங்கலாக கொண்டாட பழக வேண்டும். அதாவது பலரை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது சந்தோஷத்துக்காக ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து நாங்கள் இன்றைய நாளில் வந்து தைப்பொங்கலை கொண்டாடுவோம் என்று சொல்லி தனியாக பொங்குவார்கள். இவ்வாறு வந்து ஒவ்வொருவரும் சென்று கொண்டிருக்கின்ற போது சில சமயங்களில் வீட்டில் அந்த தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடுவதற்கே வந்து எவரும் இருக்க முடியாத ஒரு நிலையாக இருக்கின்றது. ஆகவே வந்து இந்த பொங்கலை வந்து இயற்கையான வழிமுறைகளில் இவ்வளவு காலமும் நாங்கள் எவ்வாறு கொண்டாடினோமோ அவ்வாறு நாங்கள் கொண்டாட பழக வேண்டும். சந்தோஷமாக இயற்கை வழிமுறையில் அதிகாலையில் எழுந்து வழமை போலவே வந்து நாங்கள் புத்தாடை அணிந்து எங்களுடைய சந்தோஷமான அந்த நாட்களை அனுபவிக்க பழக வேண்டும். ஒவ்வொரு நிமிடங்களையும் வந்து நாங்கள் கொண்டாடி தீர்க்க வேண்டும் என்றுதான் நாங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். அவ்வாறாக பல விடயங்களில் எங்களுடைய மாற்றத்தை கொண்டு வர வேண்டியது அவசியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. சந்தோஷமாக நாளைய தினத்திலும் எல்லோரும் தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடுவதற்கு நீங்கள் ஆயத்தமாகிக் கொண்டிருப்பீர்கள். அந்த நாளில் பழையவை கழிதலும் புதியவை புகுதலும் என்ற ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தேவையற்ற பல விடயங்களை நீங்களும் கைவிட்டு உங்களுடைய மனதாலும் சரி உங்களுடைய வெளிப்படை தோற்றத்தாலும் சரி தேவையற்ற விடயங்களை கைவிட்டு சந்தோஷமாக புதிய விடயங்களை உள்வாங்கி இன்றைய நாளிலும் வந்து பல விடயங்களை நீங்கள் திட்டமிட்டு நாளைய நாளிலிருந்து ஒரு அழகான வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று அன்புடன் கலின்ஸ்டார் ஜெயக்குமார் மற்றும்
நான் என்றும் உங்கள் அன்பின் மோகனராஜ் கரிகரன்.
நன்றி நேயர்களே.